நான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஏறிட்டேன் உண்மையிலே நீ நல்ல ஆண்மகன் வீரமிக்க மகன்னா ஆறு மணி நேரமா என் வாக்கை நீ என்னவே இல்லை நீ என்ன இருந்தா நான் பத்து பன்னெண்டு விழுக்கட கூட போயிருப்பேன் நீ என்னல நானும் விட்டேன் நீ நினைச்சுக்க இந்தியாவை யாராவது என்ற தேர்தல் முதல் நாள் சின்னத்தை கொடுக்கற மைக்குன்னு ஒரு சின்னத்தை நீ எனக்கு கொடுத்த சின்னமும் இல்லை அந்த மைக்கு சீப்பு மாதிரி ஒரு சின்னத்தை வச்சுட்ட அதுலேயே என் இன மக்கள் இன உணர்வும் மான உணர்வும் கண்ட என் சொந்தங்கள் தேடி பிடிச்சு முப்பத்தாறு லட்சம் ஓட்ட போட்டு என்னைய வேட்பாளர் என்ன காளியம்மாள் பத்து முறை பாராளுமன்றம் இந்த ஜெனிபர் இருபது முறை சட்டமன்றம் எல்லாம் போய் பரரிப்பாங்க நாங்க மேடல் ஏறி இதுதான் தெரியுது உனக்கு நாங்க எங்க ஐயா பொன்முடி மகனோ எங்க ஐயா துறை முருகன் மகனும் எங்க ஐயா நேரு மகனும் கிடையாது ராஜா நாங்க சாதாரண மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்கா இந்தியாவை யார் ஆழ்றது தமிழ்நாட்டை யார் எங்களை நகர்த்தி விட்டு தவிர்த்து விட்டு கடந்து செல்ல மாட்டார்கள் நீ பாப்ப இந்த நாட்டை எப்படி நாங்கள் ஆளுவோம் கல்வி எப்படி கொடுப்போம் மருத்துவத்தை எப்படி கொடுப்போம் நீரை எப்படி தேக்குவோம் வேளாண்மை எப்படி மீட்டுவாக்கம் செய்வோம் எப்படி தற்சார்பு பொருளாதாரத்தில் எப்படி கட்டமைப்போம் எல்லாருக்கும் வேலை கிடைக்க எப்படி திட்டங்களை கொண்டு வருவோம் இதை சொல்வதற்கு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் யார் வந்து சொல்லுவா நாங்கள் வந்து இதை ஒன்னும் சொல்ல மாட்டேங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் இருக்கா அதை ரெண்டாயிரமா தருவேன்னு சொல்லுவேன் நீ வேணா எழுதி வை இருபத்தாறு தேர்தல் இது நடக்குதா என்பர் இப்ப இருபத்தி அஞ்சு தேர்தல் வந்து வரப்போகுதுன்னு இருபத்தி அஞ்சுல இருந்து குடும்பத்தைக்கு ஆயிடும் எங்க இருந்து விடுப்ப பத்து லட்சம் கோடி கடன் எல்லா துறைகளிலும் என்ன முடியாத அளவுக்கு இழப்பு எந்த அரசின் நலத்திட்டங்களை நிறைவேற்ற காசு இல்ல காசு கிடையாது கூர்நோக்கு பல்நோக்கு தொலைநோக்கு முன்னோக்கு மருத்துவமனை கட்டினீங்க மருத்துவர் தானா ஹாஸ்பிட்டல் டாக்டர் இருக்காங்க மருத்துவர் இருக்காங்களா அரசு மருத்துவருக்கு உரிய சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கா பேராசிரியர் பெருமக்களுக்கு உரிய ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கா பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணித்தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்காங்க அவனுக்கு பணி நியமனம் செய்ய பார்த்திருக்கா இல்லை மாநகராட்சி விளையாட்டு திடல் எல்லாம் தனியாரு கொடுக்கறது கடைசியா சுடுகாடு சுடுகாடுன்னு தனியா இருக்கு இப்ப நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிற்கும் போது பணத்தை கொடுத்தா தான் உள்ள விடுவான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்ல ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் எங்க அப்பா சொல்லுவாரில்ல பதினாறு படத்துல நீ யாருன்னு சொன்னாலும் சப்பானின்னு சொன்னா சப்புன்னு அறிஞ்சுரு கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் சொல்ல சொல்ல அப்படின்னு அதே மயில்கிட்ட வந்து கோபாலகிருஷ்ணன் சொல்லுவாங்க நான் தான் சொல்லிக்கிட்டு கோபாலகிருஷ்ணன் எல்லா பேரும் ஊரில் என்னை சப்பானி சப்பானி தான் சொல்றாங்க அது மாதிரி அவங்களே வந்து நாங்கள் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாடு மக்களும் சொல்லணும் நீங்களும் மனச்சான்ற வெக்கம் இல்லாமல் ஆய்வுக்கு போனோம் மக்கள் வந்து என்னை வரவேற்றார்கள் சூப்பர் என்றார்கள் அதை தவிர ஆங்கில வார்த்தை தெரியாத மக்கள் சூப்பர் சூப்பர்ன்றாங்க போயிட்டு சூப்பர் நாங்க பார்க்காததா காலையில இருந்து இந்த வண்டியில கூட்டிகிட்டு வந்து வெயில நிக்க வச்சு இந்த தாய்மார்கள் அந்த மக்களை இரநூறுவா காசுக்கு தட்டை கொடுத்து பூவை கொடுத்து வரும்போது வீசணும் கையை காட்டணும் இது ஒரு ஆட்சி அதானி உடனே நடந்த ஒப்பந்தம் போட்டிங்களா இல்லையா அதானி கூட உங்களுக்கு அதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே என்ன ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கேட்குறாங்க அதுக்கு பதில் சொல்லணும்ல ஒரு பொறுப்பா தலைமை அமைச்சர் அவருக்கு வேற வேலை இல்லைங்கிறார் இதை விட உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்குது இல்லை அமைச்சரே சொல்லிட்டாரு அந்த அமைச்சருடைய நேர்மை எங்களுக்கு தெரியாதா அந்த அமைச்சருடைய நேர்மை மின்துறை அமைச்சராக இருந்தவருடைய நேர்மை தெரியாது அவர் சொல்லிட்டா நம்ம நம்பிடணும் ஆணவம் தீமறு கொண்டு அலைகிறார்கள் நம்மளுடைய தலைவன் பிரபாகரனுக்கு ஒரு கனவு என்ன சொல்றாரு தமிழ் இளம் தலை புரட்சிகர ஒரு தலைமுறை உருவாகணுங்கிறது அவர்கள் வந்து ஆற்றல் மிக்கவர்களாக ஆற்றல் மிக்க செயலாளர் செயல்படக்கூடியவர்களாகவும் அறிவு கூர்மை உள்ளவர்களாகவும் போர்க்களை வல்லுணர்களாகவும் நாட்டுப்பட்டு கொண்டவர்களாகவும் கல்யாணிக்கவர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் வளர்ந்து வர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர தலைமுறை தமிழினத்தில் உருவாக வேண்டும் அவர்கள்தான் அரசியலுக்கு வர வேண்டும் ஆட்சி அதிகாரத்தை நிர்வகிக்க வேண்டும் என்கிற அவர் கண்ட கனவை நிறைவேற்ற நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசியல் விடுதலைதான் மறுபடியும் உங்கள் அண்ணன் சொன்னதுதான் அந்த செஞ்சேனை மறுபடியும்ரணி நடக்கிற போது உடலை தூக்கி கொண்டு செல்வது கடினம் அதனால் நம்மோடு பயிற்சி எடுத்தவர்கள் நம்மோடு வளர்ந்தவர்கள் என்று பாராது அங்கங்கே குழியை தோண்டி அடக்கம் செய்துவிட்டு வணக்கம் செலுத்திவிட்டு செல்கிற போது இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுக என்றார் மாசை தூங்க அதே மொழியை என் உடன் பிறந்தார்களுக்கு சொல்லுகிறேன் சென்றவர் போக நின்றவர் முன்னேறுக போராடுக நமக்கு கொள்கை கோட்பாடுதனி அவர்களுக்கு கொள்கை நம்மளை திட்டுவது விமர்சிப்பது அதைத் தவிர ஒன்னும் கிடையாது இந்த கொடி நான் வடிவமைத்தது இந்த வண்ணம் நாம் உருவாக்கியது இந்த கொள்கை நம் எண்ணத்தில் உருவானது நம் முன்னோர்கள் பகுத்து வகுத்த கோட்பாடு கொள்கையில் இருந்து உருவாக்கிக் கொண்டது இது பல ஆயிரம் ஆண்டுகளாக நமது இனம் அவர்கள் தூக்கிச் சுமந்து வந்த லட்சியம் இது ஒருபோதும் மீளாது உறுதியாக வெல்லும் இதை என் அன்பு தம்பி தங்கிகள் உள்ளத்தில் நிறுத்தி வைத்துக் கொண்டு உறுதியாக நிமிர்ந்து நின்று களத்திலே போராட வேண்டும் காவிய நாயகன் வீர திருமகன் நம்முடைய தலைவன் இங்கே பேசிய காளியம்மாள் கூட சொன்னார்கள் அறத்தின் வழி நின்ற மரவன் நம்முடைய தலைவன் அவர் மட்டும் நினைத்திருந்தால் கொழும்பு என்கிற ஒரு நகரமே இல்லாமல் தகர்த்து முடித்திருக்க முடியும் அவர் உறுதியாக நம்பினார் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்றார் என் இன மக்களை ராணுவம் தான் என் எதிரியே ஒளிய சிங்கள மக்கள் அல்ல என்பதில் தெளிவாக இருந்தார் இல்லை என்றால் கட்டுநாய்க்கா விமானத்தளத்திலே கொண்டு வீசிய நம் தலைவன் பொது விமானத்தளத்தில் போட எவ்வளவு ஆயிருக்கும் செஞ்சோலையில் அவர்கள் விண்வெளியிலிருந்து தாக்குதல் நடத்திய அறுபத்தி ஒரு குழந்தைகளை கொன்ற அடுத்த நொடியில் தன்னிடத்திலும் வானூர்தி இருந்ததை பறந்து போய் அவர்கள் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போட எவ்வளவு ஆயிருக்கும் ஏன் செய்யவில்லை அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மரவன் அதனால்தான் அவன் காவிய நாயகன் நம்முடைய தலைவன்